12 ராசிகளில் முக்கியமான பலனை பார்க்கக்கூடிய ராசிகளில் துலா ராசிக்காரர்களும் முதன்மையாக இருக்கீங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதுக்கு முக்கிய காரணம் வருஷத்தினுடைய தொடக்க காலத்திலேயே உங்களுடைய ராசிக்கு 9வது வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான், 6வது இடத்துல மறையக்கூடிய சனி பகவான், ஏற்கனவே 5ல் இருக்கக்கூடிய பஞ்சம ராகுவும் 11வது இடத்துல இருக்கக்கூடிய கேதுவும் பல்வேறு விதமான பாக்கியங்களை உங்களுக்கு செய்ய காத்திருக்கார். குறிப்பா துலா ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஸோ எப்பவுமே தான் மனசுல பட்டதை பளிச்சுன்னு அப்படியே யாரா இருந்தாலும் சரிதான் முகத்துக்கு நேராக பேசிடுவீங்க. மனசுல வஞ்சம் இல்லாத நம்ம பேசுறதுனாலதான் என்னவோ தெரியல, எல்லார்கிட்டையும் கெட்ட பேரையும் மன உளைச்சல்களையும் கடந்த ஒரு 1.5 வருஷம் இல்லைங்க, 4 வருஷமாவே அனுபவிச்சுட்டீங்க. அர்த்தாஷ்டம சனி எப்போ தொடங்குச்சோ அன்னையிலிருந்தே வாழ்க்கையில ஏகப்பட்ட பிரச்சனை, ஒண்ணுமே இல்லை, இருக்கிற வீட்டில் கூட நிம்மதி இல்லை. சூனியம் வச்சவங்க வாழ்ந்தா எப்படி இருப்போம்? யார்கிட்ட போய் சொல்றது, யார்கிட்ட போய் நம்ம கஷ்டத்தை பேசுறது, யார்கிட்ட நம்ம சொல்லி அழறது? நம்ம ஒருத்தவங்கள்ட்ட போய் சொன்னா கூட அவங்க அதை அலட்சியமாக தானே பேசுறாங்க, அல்லது அதை அட்வான்டேஜாக தானே எடுத்துக்கிறாங்க, நமக்காக யாருமே நிக்கலையே அப்படின்லாம் பல நாட்கள் புலம்பிட்டு இருந்தீங்கல்ல. கவலைப்படாதீங்க, கடவுள் புண்ணியத்துல 2026வது வருஷம் துளாராசிக்காரருடைய வாழ்க்கையில் பெரிய மறுமலர்ச்சியை தரக்கூடிய வருஷமாக அமைய போகிறது. குறிப்பா ராசியின் மீது பதியக்கூடிய குரு பகவானுடைய பார்வை வருஷ தொடக்கத்திலே உங்களுக்கு வந்து குருச்சந்திர யோகம் போல வருதுங்க. மனசுல இருந்த குழப்பம் எல்லாமும் சரியாகும், உடல்ல இருந்த சிக்கல்கள் சரியாகும். ஸோ விடை தெரியாத பல கேள்விகளுக்கு கடவுள் இந்த 2026ல விடையை கொடுப்பார். சார் நிலையான வீடே இல்லை சார் படுக்கிறதுக்கு, சத்தியமா அமையும் சார். ஒரு இடத்துக்கு போனா சந்தோஷமே இல்லை சார் எனக்கு, எங்க போனாலும் அசிங்க அவமானமா தான் சார் நான் வந்துட்டு இருந்தேன்னா கவலைப்படாதீங்க. ஒரு பெரிய புகழும் பொறுப்பும் கௌரவமும் உங்களுக்கான அங்கீகாரமும் இந்த வருஷத்துல கிடைத்தே தீரும். குடும்ப வாழ்க்கையை பார்க்காத துளாராசிக்காரர்களுக்கு குடும்ப வாழ்வை பார்க்கக்கூடிய நிலை ஏற்படும். குடும்பத்துல அமைதி, சந்தோஷம், நிம்மதி, தெளிவு. அதே மாதிரி பணம் சார்ந்த விஷயம் புரட்டி எடுத்தது. இந்த 3-4 வருஷமா கையில 10 ரூபா காசு இல்லைங்க, ஏகப்பட்ட செலவு தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஓடுறேன் ஓடியாரன் கஷ்டப்படுறேன், ஆண்டவன் அதுக்கான அங்கீகாரத்தை எனக்கு கொடுக்கல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த துளாராசிக்காரர்களுக்கெல்லாம் கடவுளுடைய அருளோடு பொருளாதார முன்னேற்றத்தை தரப்போறார். வார்த்தைகளை உதாசனப்படுத்துறவங்கலாம் உங்க வார்த்தைக்காக காத்திருப்பாங்க. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மிகச்சிறந்த இடத்துல மிகப்பெரிய துறையில நல்ல விதமான சீட்டு கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி துளாராசிக்காரர்களுக்கு நேரடியா குரு 3ஆம் இடத்தை வருஷ தொடக்கத்திலே பார்க்கிறாருங்க. மே மாதம் வரைக்கும் பதியக்கூடிய 3ஆம் இடத்து குரு பார்வை உடலிலும் மனதிலும் பெரிய தெளிவை தரும். குறிப்பா மூன்றாவது நபர்களால் இருந்து வந்த சிக்கல்கள் சரியாகும், புதிய உறவினர்கள் அமைவார்கள், புதிய உதவிகள் கிடைக்கும், புதுவிதமான எழுச்சியும் சிந்தனையும் உங்களுக்குள்ள மேலோங்கும். அதே மாதிரி உடன் பிறந்தவர்களாலும் பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கும். அண்ணன் தம்பிக்குள்ள இருந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகும், அக்கா தங்கைகளுக்குள்ள இருந்த கஷ்டங்கள் விலகும். அவங்களால நமக்கு நல்ல ஆதாயங்கள் கிடைக்கும், நம்ம அவங்களுக்கு நல்லது செய்யலாம், அவர்களும் நமக்கு சில நன்மைகளை செய்யக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்துவார்கள். அதே மாதிரி தாயோடு இருந்து வந்த கருத்து முரண்கள் சரியாகும். 5 வருஷமா துளாராசிக்காரர்கள் வந்து பாத்தீங்கன்னா லைஃப்ல ஒரு நிம்மதின்றதை அனுபவிச்சிருக்கவே மாட்டாங்க. எல்லாம் இருக்கும், டெய்லி வேலைக்கு போறோம் சார், சாப்பிட்றேன், 10 பேத்துக்கு செலவு பண்றேன், நல்லா வரேன், ஆனா நான் நிம்மதியா தூங்குறேனா நிம்மதியா படுக்கிறேனா அப்படின்னா துளாராசியை கேட்டு பார்த்தா தூக்கம் கூட நிம்மதியா இருந்திருக்காது.
மனசுல உளைச்சலும் மனசுல குழப்பமும் மனசுல இனம் புரியாத கவலைகளையும் தான் சேர்த்து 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 வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சிருச்சுன்னு சொன்னா கூட இன்னும் அந்த வழிகள்ல இருந்து அவங்க மீண்டு வரல, அவ்வளோ சிக்கல்கள் இருந்தது. அதில் இந்த 3 வருஷமா ஒரு இடத்துல படுத்தா கூட தூங்கி இருக்க மாட்டாங்க. ஆனா அந்த கவலைகள் எல்லாமே சரியாகும். வீடு இல்லாதவங்களுக்கு வீடு அமையுங்க. ரொம்ப நாளா கார் வாங்கணும், பங்களா வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு கடவுள் புண்ணியத்துல அந்த அமைப்புகள் ஏற்படும். வண்டி வாகனத்துல பழுது இருந்து அதை சரி பண்ணணும்னு நினைச்சவங்களுடைய கனவுகள் எல்லாம் தானாவே சரியாயிடும். இதெல்லாம் தூக்கி போட்டு பூசு வாங்கலாமா அப்படின்னு வீட்டுல நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஆண்டவ புண்ணியத்துல அந்த வாக்கு பலிக்க போகுது, புதுசா எல்லாமே அமையும். அதே மாதிரி தொழில் ரீதியான விஷயங்கள், ஏற்கனவே நான் எப்படிலாம் இருந்தேன் தெரியுங்களா, எப்படி பிஸ்னஸ் பண்ண தெரியுமா, நான் எவ்வளோ பேத்துக்கு ஐடியா கொடுத்தேன் தெரியுமா, நான் ஐடியா கொடுத்தவங்க எல்லாம் சூப்பராக இருக்காங்க, ஆனால் எனக்குன்னு ஒன்று பண்ணலாம்னு நினைக்கிறேன், அதில் அவ்வளோ தடை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்ன துளாராசிக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் பிஸ்னஸ் பண்ணி அந்த பிஸ்னஸில் பெரிய பீக்கில் வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு 100% இருக்குது. 2026 ஒரு புதிய தொழில் அமைய போகுதுங்க. நீங்கள் பயங்கரமாக இருக்க போறீங்க இந்த வருஷத்துல. அதே மாதிரி 5வது இடத்துல ராகு, 5ல ஏற்கனவே சனி, புத்தர தோஷம் இருந்தது. பிள்ளைகளுடைய உடல் நலத்தில் பல்வேறு சிக்கல்கள் இருந்தது. பிள்ளைகள் நினைச்சு நிறைய வருத்தங்களும் கவலைகளும் உங்களுக்குள்ள இருந்தது. நிறைய பேர் திருமணம் ஆயும் கூட திருமணம் ஆயும் குழந்தை பாக்கியத்துல இல்லாம தடுமாறிட்டு இருந்தீங்க. கவலைப்படாதீங்க, கடவுள் புண்ணியத்துல புத்தர பாக்கியம் உங்களுக்கு முருகனுடைய அருளோடு கிடைக்க போகிறது. பிள்ளைகளை நினைச்சிருந்த கவலைகள் எல்லாமும் சத்தியமாக விலகும். பிள்ளைங்களுக்கு உடம்பு முடியாம இருந்துச்சா சரியாயிடுங்க. பிள்ளைகளுக்கு படிக்கணும், சீட்டு கிடைக்கலன்னு வருத்தப்பட்டீங்களா, நீங்க நினைச்ச மாதிரி நல்ல துறையில சீட் கிடைக்க போகுது. நல்ல விதமா பிள்ளைங்களை வந்து நாங்க கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், வரன் பார்க்குறோம், அமையல அப்படின்னு நினைக்கிற பெற்றோர்களா நீங்க சத்தியமாக உங்களுடைய கனவுக்கு ஏற்ற மாதிரி நல்ல மருமகளும் மருமகனும் அமைவார்கள். அதே மாதிரி 5வது இடமான ராகு இருக்கிற இடம் வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் உங்களுடைய ஜாதகப்படி பெரிய பாக்கிய ஸ்தானத்தையும் தரார். ஒரு பெரிய அனுகூலம் வருங்க. இதுல ஒரு பெரிய யோகம் இருக்கு, பெரிய அதிர்ஷ்டம் இருக்கு, பெரிய திருப்பம் இருக்கு. நான் எதிர்பார்க்கறது 2026 உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் அடிச்சாலும் ஆச்சரியப்படுவதற்கு அல்ல. எதிர்பார்க்காத தனவரவு, எதிர்பார்க்காத பொருளாதார முன்னேற்றம், எதிர்பார்க்காத ஒரு அதிர்ஷ்ட கதவு, அதிர்ஷ்ட காத்து உங்களுக்கு திறக்கும். 6ல வந்து அதுக்கப்புறம் சனி மறையிறார். மார்ச்சுக்கு பிறகு உங்களுக்கு 6ல சனி மறையிறது பயப்படவே வேணாம். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்க. சனி 6ல மறையிறது ரொம்ப நல்ல விஷயம். எதிர்ப்புகள் எத்தனை இருந்தாலும் உச்சம் பெற்ற குரு மேக்கு பிறகு சனியை பார்க்கறதுனால உங்களை சுத்தி இருந்த எதிரிகள் எல்லாம் தானா ஓடிடுவான். உங்களை விமர்சனம் பண்ணவங்க, உங்களை பார்த்து சிரிச்சவங்க, உங்களை நக்கல் பேசினவங்க, நல்லா முடியுமான்னு கேட்டவங்க முன்னாடிலாம் நீங்கள் வாழ்ந்து காட்டியே தீருவீர்கள். ரொம்ப நாள் ஆச்சியா ஏன் கல்யாணம் பண்ணல, ரொம்ப நாளா வரன்னு பாக்குறீங்க கல்யாணம் நடக்கலையே பிள்ளைக்கு, ஏன் இந்த மாதிரிலாம் தேவையில்லாம நீங்க தள்ளி தள்ளி போடுறீங்க கல்யாணத்தை அப்படின்லாம் நம்ம மனசுல எவ்வளவு வலி இருக்கும். ஆனா பாக்குறவங்க நம்மளை கேட்டுட்டே இருப்பாங்க. இந்த காலத்துல நமக்காக ஒரு வரன் போய் அவங்க பார்க்க மாட்டாங்க, ஆனா நம்மளை வேணும்னே கேட்டு கேட்டு குத்தி இருப்பாங்க. கவலைப்படாதீங்க, அவர்கள் அத்தனை பேரும் மூக்கு மேல விரல வைக்கிற அளவுக்கு நீங்க கல்யாணம் பண்ண போறீங்க. மனசுக்கு பிடிச்ச மன வாழ்க்கை அமையும். ஆணா இருந்தா நல்ல பெண் கிடைப்பார்கள், பெண்ணா இருந்தா நல்ல ஆண் கிடைப்பார்கள். நிறைய இழுபறியில் இருந்த திருமணங்கள் எல்லாம் சுமூக தீர்வுக்குள்ள வரும். ஏற்கனவே கணவன் மனைவிக்குள்ள சண்டை, சச்சரவு, கருத்து வேறுபாடு, மோதல், ஒண்ணு போனா ஒண்ணு சார், என்னத்தை பேசுறது என்னத்தை சொல்றது, நான் சொன்னா கேட்க மாட்டாரு, அடுத்தவங்க சொன்னா கேட்கறாரு அப்படின்னு புலம்பிய புலம்பல்கள் எல்லாமே மாறும்.
அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் சிக்கல் சரியாகும். கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள் இருந்துச்சுன்னா அது சரியாகும். அதே மாதிரி முக்கியமா எதிர்பார்த்த பண உதவி உங்களுக்கு கிடைக்குங்க. முக்கியமா பார்க்கும் பொழுது பார்த்தா 9ல இருக்கக்கூடிய குரு, ஓடிப்போன ராஜாவுக்கு 9ல குரு வந்தா போற இடமெல்லாம் சொந்த இடம். நீங்க எதை நினைச்சு எங்க காலை வச்சாலும் அது உங்களுடைய ராஜ்யமாக மாறும். உங்கள் கனவுகளுக்கு வெற்றி பாதையை கடவுள் அமைத்து தீருவார். புதிய பட்டம், புதிய பதவி, புதிய பொறுப்பு, புதிய புகழ் உங்களை தேடி வரும். ஏற்கனவே அலட்சியப்படுத்தினவங்களாம் கூப்பிட்டு பெரிய பொறுப்பு உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கொடுப்பார்கள். அதில் நீங்க பெரிய அங்கீகாரத்தோடு வலம் வரப்போகிறீர்கள். அதே மாதிரி 11ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால லாபம் பணம் செலவு பண்ற விஷயத்துல மட்டும் 1க்கு 4 தடவை யோசிச்சு செலவு பண்ணுங்க. எதுக்கு பண்ணணும் எதுக்கு பண்ணக்கூடாதுன்றதுல நீங்க முடிவா இருக்கணும். ஏன்னா கேது இருக்கும் பட்சத்துல அந்த கேது என்ன பண்ணும்னா நிறைய அனுபவத்தை கற்றுக் கொடுக்கும். பட்டு திருந்தக்கூடாது. நம்ம அதனால கொஞ்சம் முன்கூட்டியே பண விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் நிதானமா இருக்கணும். அதே மாதிரி விரய செலவுகள் இந்த காலகட்டங்களில் கட்டுக்குள்ள வரும். தெய்வ வழிபாடும் தெய்வ அனுகூலங்களும் மிகப்பெரிய பிராப்தத்தை ஏற்படுத்தக்கூடிய அடிப்படையில் இருக்கும். ஸோ ஒட்டுமொத்தத்தை பொறுத்த வரைக்கும் துளாராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் முழுக்க ஒரு மிகச்சிறந்த நல்ல பலனையும் நல்ல மாற்றத்தையும் தரக்கூடிய அடிப்படையில் கடவுள் கொடுக்க போறாருன்னே சொல்லலாம். ஸோ எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 10ல மே மாசத்துக்கு பிறகு குரு வரார். 10ல குரு வரும் பொழுது கண்டிப்பா வேலையில மாற்றம் வரும். பட்டம், பதவி, பேர், புகழ் இந்த 4 விஷயத்துல மாற்றம் வரும். அதுல கவனமா இருக்கணும். எப்படின்னா வேலையில தேவையில்லாத சில அழுத்தங்கள் ஏற்படலாம், சில மன உளைச்சல்கள் ஏற்படலாம், நீங்கள் செய்யாத தப்புக்கு ஏதாவது ஒரு சில தண்டனைகளை அனுபவிக்கக்கூடிய சூழல் ஏற்படலாம், அல்லது உங்களை அங்க இருக்கிறவங்க கார்னர் பண்ற மாதிரியான நிகழ்வுகளும் உருவாகலாம். அதுல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி 6ல் சனி 5ல ராகு இருக்கிறதுனால எலும்பு நரம்பு சம்பந்தமான விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். பிள்ளைகளுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. அதுல மட்டும் கொஞ்சம் நிதானமா இருந்தா போதும். மற்றபடி முருகன் புண்ணியத்துல உங்களுடைய வாழ்வு மிகச்சிறந்த அடிப்படையில் பெரிய தெளிவை தரக்கூடியதாக இருக்கும். துளாராசிக்காரர்கள் எந்த வழிபாடை செஞ்சா உங்களுடைய வாழ்க்கை பெரிய வளர்ச்சியை நோக்கி போகும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சிவபெருமானுடைய வழிபாடு துளாராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை தரக்கூடிய அடிப்படையில் இருக்கும். குறிப்பா சொல்லணும்னு சொன்னா எம்பெருமானுடைய வழிபாடு பௌர்ணமி அன்னைக்கு பக்கத்துல சிவன் கோயில் இருந்துச்சுன்னா அன்னைக்கு போயிட்டு ஏதாவது ஒரு நவதானிய சுண்டல் ஒன்று படைச்சுக்கோங்க. உங்க கையால கொண்டு போயிட்டு அங்க வரக்கூடிய 10 பேர்த்துக்கு தானமா கொடுங்க. அதை நீங்க கொடுத்துட்டு அங்க இருக்கக்கூடிய எம்பெருமானுக்கு ஒரு வில்வத்தால உங்க கையால ஒரு புடி கொடுத்து ஒரு அர்ச்சனை பண்ணி ஒரு 5 விளக்கு அகல் தீபத்தை ஏற்றி வச்சுட்டு பௌர்ணமி நில ஒளி உங்க மேல படுற மாதிரி அற்புதமாக அந்த எம்பெருமானுடைய சிவன் கோவிலை ஒரு 3 புறம் வலது பக்கமாகவும் 3 புறம் இடது பக்கமாகவும் சுத்திட்டு வந்து நீங்கள் அந்த இறைவனை பார்த்து மனதார கையெடுத்து வணங்கிட்டு உங்க வீட்டுக்கு போங்க. சத்தியமா நீங்க நினைக்கிற காரியம் வெற்றி அடைஞ்சே தீரும். இது உங்களுடைய வாழ்க்கைக்கு இந்த சுக்கிரனை பெரிய அளவில் ஆக்டிவேட் பண்ணி கொடுக்குங்க. மேலும் இந்த 2026வது வருஷம் உங்களுடைய வாழ்க்கைக்கு பல்வேறு விதமான நல்ல பல மாற்றங்களையும் நல்ல பல திருப்பத்தையும் பெரிய சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக அமையணும்னு சொல்லி நானும் மனதார முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அண்ட் குறிப்பா உங்களுக்காகவே பிரத்யேகமா மார்ச் மாதம் 6ஆம் தேதி பெயர்ச்சி ஆகக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சி பலன்களை நம்ம யாமிருக்க பயமேன்ல பிரத்யேகமாக வெளியிடுறதுக்கு காத்திருக்கேன். நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸை செட் பண்ணிக்கோங்க.
அடுத்த வீடியோ சனி பெயர்ச்சி வீடியோ நான் போடும்போது அது உங்கள் மொபைல் ஃபோனுக்கே வந்து சேரும். அண்ட் மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் யாமிருக்க பயமேன் ஜோதிடர் அருண்குமார். நன்றி, வணக்கம்.